வணக்கம் மக்களே, welcomes to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
இன்னைக்கு செட்டிநாடு சிக்கன் என்னோட ஸ்டைலில் பண்ண போகிறேன். அதுக்காக 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன். இதுதான் வந்து ஸ்பெஷல் வந்து செட்டிநாடு பவுடரு. அதுக்காக பார்த்துட்டிங்கன்னா பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ, ஏலக்காய், வரமிளகாய், மல்லி, சோம்பு, சீரகம், குருமிளகு. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து பொடியை பண்ணிடலாம். நம்ம இது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துடலாம். ஆயில் சேர்த்தக்கூடாது. நல்லா ரோஸ்ட் பண்ணுற மாதிரி நம்ம நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துடலாம். செட்டிநாடு சிக்கன் வறுவல் செய்யறதுக்காக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம், இந்த செட்டிநாடோட சிக்கன் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆனியன் வந்து நல்லா வணங்கணும், இல்லைன்னா வந்து டேஸ்ட் வந்து மாறிடும். இன்னும் 2 நிமிஷம் வணங்குச்சுன்னா வந்து அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை தழை சேர்த்துடலாம். கூடவே நம்ம தக்காளி சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். மிளகாய் தூள் சேர்த்துடலாம். அடுத்து நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். சிக்கனை வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. இப்போ சிக்கன் வந்து லேசாக தண்ணி விட்டுருக்கு. அது கூட நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் அளவாக சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும். இடையிடையே நம்ம தொலைவி விட்டுறலாம். ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. கலந்து மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ சிக்கன் வந்து பாதி வெந்துடுச்சு. நம்ம அடுத்த மசாலா பொடி சேர்த்துடலாம். நம்ம ரெடி பண்ண மசாலா பொடி இப்போ இந்த மசாலா வந்து எல்லா சிக்கன்லேயும் வந்து கலந்துற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். உப்பு சேர்த்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மணமான செட்டிநாடு சிக்கன் செம்மையாக ரெடி ஆயிருக்கு. ஃபைனலாக நம்ம மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். செட்டிநாடு சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.